எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அரசாங்கம் 10% பணிகள், எஞ்சிய 10% பணிகளை 6 மாதத்திற்குள் முடித்திருக்கலாம். 2.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த திட்டத்தை மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அதை செய்யவில்லை. ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டம் என்ற காரணத்துக்காகவே கிடப்பிலே போட்டு விட்டார்கள். அதற்கு பிறகு நான் சட்டமன்றத்திலே அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், இன்றைக்கு அதிகமான நிதியை செலவழித்திருக்கின்றோம், இதனுடைய பயன்பாடு மக்களுக்கு தேவை, விவசாயிகளுக்கு தேவை என்று குறிப்பிட்டேன். அதோடு அறிக்கையின் வாயிலாக இந்த அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். எதுவும் செய்யவில்லை. இன்றைக்கு விவசாயிகளும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் முதலமைச்சர் நேற்றைய தினம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை துவக்கி இருக்கின்றார், திறந்து வைத்திருக்கின்றார். எண்ணி பாருங்கள், 2.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த திட்டத்தை துவக்கி வைத்திருந்தால், நிறைவேற்ற திட்டத்தை துவக்கி வைத்திருந்தால் இன்றைக்கு 2.5 ஆண்டு காலம் விவசாயிகள் பயன்பெற்றிருப்பார்கள். நிலத்தடி நீர் உயர்ந்திருக்கும், வேளாண் பெருமக்களுக்கு தேவையான விவசாயத்திற்கு தேவை நீர் கிடைத்திருக்கும், குடிப்பதற்கு தேவை நீர் கிடைத்திருக்கும். ஆனால் அதை செய்ய தவறிய அரசு ஸ்டாலினுடைய அரசு என்பதை நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். நேற்று தினம் அவர் பேசுகின்ற பொழுது ஏதோ அவர் கொண்டு வந்து நிதி ஒதுக்கி திட்டத்தை நிறைவேற்றிய மாதிரி ஒரு தோற்றத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கின்றதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வருகின்றேன். இங்கே மட்டுமல்ல, இன்றைக்கு மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீராக வெளியேறி கடலிலே போய் கலக்கின்ற அந்த நீரை நம்முடைய விவசாய பெருமக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக காவிரி குண்டாறு திட்டம் அற்புதமான திட்டம், 14,000 கோடி. மத்திய அரசு எதிர்பார்க்கவில்லை, மாநில அரசாங்கமே இந்த திட்டத்தை செயல்படுத்தும் என்று சொல்லி முதற்கட்டமாக நான் முதலமைச்சர் அந்த காலத்தில் அம்மாவுடைய அரசு புதுக்கோட்டையிலே பிரம்மாண்டமாக அடிக்கல் நாட்டிய பணியை துவக்கினேன். அதையும் கிடப்பிலே போட்டு விட்டார்கள். அதோடு இன்றைக்கு உபரியாக வெளியே மேட்டூர் அணையிலிருந்து உபரியாக வெளியேறுகின்ற நீர் ஆங்காங்கே தடுப்பணை கட்டி தண்ணீரை தேக்கி நிலத்தடி நீரை உயர்த்த என்பதற்காக அற்புதமான திட்டத்தை அம்மா இருக்கின்ற பொழுது துவக்கினார்கள். அதற்கு பிறகு நானும் தொடர்ந்து செயல்பட்டேன். 2 இடத்தில் சுமார் 450 கோடி ரூபாயிலே ஆதனூர் குமாரமங்கலம் பணி முடிந்து விட்டது. ஒரு சிறு பணிதான் பாக்கி இருக்குது. பணி முடிந்து 6 மாத காலம் ஆகிறது. அதுக்கு 2 கரை ஓரமாக தடுப்பு சுவர் கட்ட வேண்டும். அதை கட்டவில்லை. நீர் வீணாக போய் கடலை கலக்கின்றது.
தடுப்பணை கட்டிவிட்டோம் 450 கோடி ரூபாயிலே. உபரி நீரை தண்ணீர் தேக்கியிருந்தால் சுமார் ஒரு டிஎம்சி தண்ணீர் தேக்க முடியும். அதையும் செய்ய தவறிவிட்டார். அதே போல கரூருக்கு பக்கத்தில் நஞ்சை புகழூர் பகுதியிலே அங்கு இருக்கின்ற விவசாய கோரிக்கை ஏற்று காவிரி ஆற்றின் குறுக்கே சுமார் 450 கோடி ரூபாயிலே ஒரு தடுப்பணை கட்டினோம். அதுவும் முடிகின்ற தருவாய். இரண்டு கரையோரம் தடுப்பு சுவர் கட்ட வேண்டும். இன்னும் நிதி ஒதுக்கவில்லை. இன்றைக்கு மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் வீணாக போய் கடலே கலக்கின்றது. அப்படிப்பட்ட நீரை சேமித்து விவசாயிகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தேன். அதுக்கு பிறகு ADMK அரசு இருக்கின்ற பொழுதே இன்றைக்கு மேட்டூரிலிருந்து இன்றைக்கு கடலிலே நம்முடைய காவிரி தண்ணீர் கலக்கின்ற வரை எந்தெந்த இடத்திலே தடுப்பணை கட்ட வேண்டும் என்று ஆய்வு செய்யப்பட்டு ஒரு 3 இடத்திலே தேர்வு செய்தோம். ADMK ஆட்சி மலர்ந்தால் அந்த 3 இடத்திலும் தடுப்பணை கட்டப்பட்டிருக்கிறோம். இந்த விடியா திமுக அரசு வந்தவுடன் அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டது. ADMK அரசு இருக்கின்ற பொழுது ஒரு சொட்டு நீர் கூட வீணாக கூடாது என்பதற்காக ஆங்காங்கே தடுப்பணை கட்டினோம். ஆங்காங்கே ஓடையில் குறுக்கே தடுப்பணை கட்டினோம். நதியின் குறுக்கே தடுப்பணை கட்டினோம். ஆகவே விவசாயிக்கு நீர்தான் உயிரை போன்றது. ஒரு மனிதனுக்கு உயிர் எப்படியோ அதுபோல் விவசாயிக்கு உயிராக இருப்பது நீர். அந்த நீரை எந்தெந்த வழியிலே சேமித்து வைக்க முடியுமோ அந்த வழியெல்லாம் கண்டுபிடித்து சேமித்து வைத்த அரசாங்கம் ADMK அரசாங்கம். எவ்வளவு குறிப்பிட்டால் குடிமராமத்து திட்டம் பல ஆண்டுகளாக ஏரி குளமெல்லாம் தூர்வாராமல் இருந்தது. இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்களே அந்த பணியை செய்ய வேண்டும் என்று விவசாயிகளிடத்திலே விவசாய அமைப்பிடத்திலே ஒப்படைத்தோம். அங்காங்கே இருக்கின்ற ஏரிகள் குளங்கள் இருக்கின்ற வண்டன் மண்ணை விவசாயிகள் எடுத்து இலவசமாக எடுத்து அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிய அரசாங்கம் ADMK அரசாங்கம். அது மட்டுமல்ல, விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள், இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது 2017 கடுமையான வறட்சி, விவசாயிகள் பயிரிட்ட பயிரெல்லாம் கருகி பெரும் நஷ்டத்திற்குள்ளாயினார்கள். விவசாய சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்னுடைய முன்னிலை அமைச்சர்களும் என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தமிழக வரலாற்றிலேயே முதன் முதலாக வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் ADMK அரசாங்கம்.